நேற்று என்ன பார்த்தோம் என்றால், திருவிவிலியத்தை சொந்த பார்வையில் நம்புவோர் என்று ஒரு இரண்டாம் பிரிவு குறித்து பார்த்தோம். திருவிவிலியத்தை சொந்த பார்வையில் நம்புவோர் என்ன செய்வார்கள் என்றால், கருத்து எழுதியிருக்கும் பொழுது, அதில் ஏதாவது கருத்து எழுதியிருக்கும் போது அது உருவகமா உருவகம் இல்லையா, அது எதற்காக உருவகம், நம்முடைய மீட்புக்கும் விண்ணரசின் மறைபொருளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்றெல்லாம் ஒப்பிட்டு பார்க்காமலேயே வெறும் ஊனியல்பு நாட்டத்தோடு அவர்கள் பொருள் கூறுவார்கள். பாருங்க, திருவிவிலியத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா நம்முடைய மீட்பு, அடுத்தது விண்ணரசின் மறைபொருள். இது ரெண்டுக்கும் இந்த வசனம் எந்த விதத்தில் உதவுகிறது, அதுல எதை வந்து உருவகமாக கொடுக்கப்படுகிறது, எது வெளிப்படையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பார்த்து ஒரு திரு திருவிவிலியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் இல்லாம வெறும் ஊனியல்பு நாட்டத்தோடு பொருள் எடுத்தால் அது என்ன பலன் தரும்? ஒரு பலனும் இல்லை. திருவிவிலியத்தை வாசிக்கிறது சும்மா இருக்கலாம். அதனால்தான் அது வந்து சிலை வழிபாடு என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு பார்க்க வேண்டும் என்றால், நீ என் பொருட்டு எதை இழந்தாலும் அதை நான் நூறு மடங்காக நான் திருப்பி கொடுப்பேன் என்று ஒரு இடத்தில் சொல்கிறார் இயேசு. இதை குறித்து இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உண்டியலில் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டால் நூறு மடங்காக உடனே அவர் ஒரு லட்சம் ரூபாய் தருவார் ஆண்டவர் இயேசு என்று நம்பி பணம் கொடுக்க கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் ஊனியல்பு நாட்டத்தின் அடிப்படையில் இருக்கிறார்கள் என்று கூறும் நம்பிக்கையாகும். சரியா? அதெல்லாம் வந்து மீட்புக்கு உதவாத ஒரு நம்பிக்கை. இங்கு நூறு மடங்காக திருப்பி தருவேன் என்று சொல்லு சொல்வது அவருடைய உறவை ஆகும். நூறு மடங்காக திருப்பி தரேன் பணத்தை சொல்லல, உறவு. ஒரு உறவை நாம் இங்கே முறித்துக் கொள்கிறோம் இயேசுக்காக, நற்கருணை நம்பிக்கைக்காக. இப்ப வந்து உதாரணத்துக்கு பிரேஸ் த லார்ட் சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் வீட்டில் இருப்பவர்கள் நம்முடைய உறவை முறித்துக் கொள்வார்கள். பிரேஸ் அதான் இதுக்கெல்லாம் யார்ப்பா செய்வா, இது மாதிரிலாம் யாராச்சும் செய்வாங்களா அப்படின்னு ஏளனமாக சிரிக்க தோணும். எப்ப உறவை முறித்துக் கொள்வார்கள் என்றால், பிரேஸ் த லார்ட் என்று ஒருவர் சொல்கிறார், ஒரு குரு ஒரு ஆலயத்தில். அப்பொழுது நான் இதை சொல்ல மாட்டேன், இது கடவுளுக்கு எதிரானது, நற்கருணை ஆண்டவருக்கு எதிரானது என்று சொல்லி ஒருவர் வெளியேறும் வெளியேறும் பொழுது இந்த பிரச்சனை எழும். அந்த குருவிடம் உறவை முறிக்கும் போது முறிக்கும் நிலை வரலாம். நம்முடன் கூட வந்த உறவினர்கள் நம்மை பார்த்து கோபித்துக் கொள்ளலாம், என்ன நீ ஏன் சொல்லுவனா, எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு அவங்க கோச்சிக்கலாம். இதெல்லாம் பார்க்காமல் உறவு போனாலும் பரவாயில்லை என்று நான் வந்தால் நான் அங்கே ஒரு உறவை இழக்கிறேன். அது விண்ணகத்தில் நூறு மடங்காக திருப்பி நூறு நபர்கள் என்னோடு உறவுக்கு வருகிறார்கள், நூறு புனிதர்கள். அதான் நான் புரிஞ்சுக்கணும். ஒன்று இது இழந்துன்னா நூறாவது நம்ம புரிஞ்சுட்டா நாம் எதை நோக்கி போவோம்? விண்ணரசை நோக்கி போவோம். அதே நான் ரூபாயை வைத்துக் கொண்டால், ஊனியல்பு நாட்டத்தை வைத்துக் கொண்டு நான் நூறு ரூபாய் இழந்தா எனக்கு நூறு மடங்கு திருப்பி கிடைக்கணும் அந்த பொருளை போனேன்னா எனக்கு உறவு வேண்டாம்னு சொல்றோம். அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. அதான் இங்கே நூறு மடங்காக திருப்பி தருவேன் என்று சொல்வது அவருடைய உறவை ஆகும். அப்படி பார்க்கும்பொழுது எப்படி பார்க்கும்பொழுது என்றால், எபேசியர் ஐந்து ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின்படி பார்க்கும்பொழுது முதலில் ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பார்க்க முதலில் நாம் எதை சரி செய்ய வேண்டும் என்றால், பாருங்க அஞ்சு பத்தில் ஆண்டவருக்கு உகந்தது எது என்று ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்கிறார். அது மாதிரி நாம் ஆராய்ந்து பார்க்க முதலில் நாம் எதை சரி செய்ய வேண்டும் என்றால், இந்த இரண்டு விதமான நம்பும் செயல்களில் ஆண்டவருக்கு உகந்தது எது என்று பார்க்க வேண்டும். அப்ப சிசிசி ஒன்னை நம்பி அதன் பார்வையில் திருவிவிலியத்தை படிப்பது ஆண்டவருக்கு உகந்ததா, அல்லது பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம் என்று அதே இடத்துல தான் சொல்றார். அந்த எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் இந்த வசனம் சொல்கிறார், பயனற்ற இருளின் செயல்களை செய்பவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்தும் அவர்களோடு உறவு தேடும் செயலாகவும் அவை குற்றமென எடுத்துக்காட்டியும், குற்றமென எடுத்துக்காட்டுங்கள் அங்க சொல்றார். அது மாதிரி நாம் குற்றமென எடுத்துக்காட்டியும் பயனற்ற இருளின் செயலாக தான் பிரேஸ் the Lord அல்லது இயேசுக்கே புகழ் இருக்கிறது என்று காட்டியும், பாருங்க, பிரேஸ் the லார்ட்னாலேயோ பிரேஸ் இயேசுக்கே புகழ்னு சொல்வதனாலேயோ நமக்கு உறவு கிடைக்க போவதில்லை. அது பயனற்ற இருளின் செயல், பயனற்ற பயன் தராத செயல். அப்ப அதை என்ன நம்ம எடுத்துக்காட்டியும் அதை சொல்வது ஆண்டவருக்கு உகந்த செயலா? பாருங்க, எது உகந்த செயல்? சிசிசி ஒன்படி திருவிவிலியத்தை பார்ப்பது உகந்த செயலா, அல்லது பிரேஸ் the Lord சொல்லிட்டு சொந்த கருத்துப்படி கடவுளுக்கு எதிராக செயல்பட்டு பார்ப்பது உகந்த செயலா? அதை நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். அதை பவுல் அடியார் அஞ்சு பதினொன்னில் சொல்கிறார். அடுத்த வசனத்தில் பயனற்ற இருளின் செயல்களை செய்வது என்பது குற்றம் என எடுத்து காட்டுங்கள். குற்றம், அதுல என்ன தவறு இருக்கு? நான் சொல்லலைங்க தவறுன்னு. தவறு வந்து பவுல் அடியார் சொல்கிறார், குற்றம்னு சொல்ற. குற்றம் தவறுங்கிறது கூட கொஞ்சம் மைல்டு, குற்றம் நேரடியா அடிக்கிறார். சிசிசி செவன்ல வாசிங்கன்னா இது வந்து தெளிவா இவருக்கு இவர் எந்த நோக்கத்தில் சொல்கிறார் என்பது வெளிப்படும். ஆனால் குற்றம் எது? பயனற்ற, பயனற்ற அதான் முக்கியம். பயனுள்ள, பயனற்ற. பயனுள்ள செயல் வந்து ஒளியின் செயல். சிசிசி ஒன்னையும் வாசித்து பாருங்க. சிசிசியை வாசித்து பார்க்கிறது பயனுள்ள செயல். அதன் அடிப்படையில் திருவிவிலியத்தை நம்பினால் அது பயனுள்ளதாக இருக்கும். பயனற்றதாக இருக்கக்கூடிய செயல் அது பிரேசலாடு அந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் வச்சுட்டு ஊனியல்பு நாட்டத்தை பார்ப்பது பயனற்ற செயல். இந்த செயல்களை செய்கிறது குற்றம்.
என சொல்வதிலிருந்து குற்றம் என்றால், நல்லா புரிஞ்சுங்க, திரும்பி வாசிக்கிறேன், பயனற்ற இருளின் செயல்களை செய்வது என்பது குற்றம் என எடுத்து காட்டுங்கள் என்று பதினொன்னில் சொல்கிறார் பவுலடியார். குற்றம் என சொல்வதில் இருந்து குற்றம் என்றால் பாவம் என்று தெரிந்து கொள்கிறோம். புரியுதா? பாவம், பயனற்ற செயலை செய்தாலே பாவம். இங்க மீட்பின் அடிப்படையில் பார்த்தால், மனித சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தால் பிரேசலார் குற்றமே இல்லை. மீட்புக்கு உதவுமான்னு பார்க்கும்போது அது குற்றச் செயலாக மாறுகிறது. அதாவது கடவுள் பார்வையில் எதுவெல்லாம் குற்றமோ அதுவெல்லாம் தான் உண்மையான பாவம். எனவே ஏதாவது நாம் மீட்புக்கு பயனற்ற செயல் செய்தோம் என்றால் அது பாவம்.